Hello நண்பாஸ், இந்த ஒரு வீடியோவில் எந்த மேட்சுக்கான டீம் நம்ம ப்ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T N P L match number மூணு Nellai Royal Kings versus Trichy Grand Cholans மேட்சுக்கான team தான் ப்ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகே, இந்த கேம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு கேம் எங்கே பார்த்தோமோ அதே இடத்துல தான் இந்த கேமுமே நடக்க போகுது. எஸ்என்ஆர் காலேஜ் கிரிக்கெட் கிரவுண்ட் கோயம்புத்தூரில் நடக்குது. அண்ட் மேட்சை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஜூன் அன்னைக்கு செவன் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஈவினிங் ஏழு பதினஞ்சுக்கு மேட்ச் நடக்க போகுது அதே கிரவுண்டில் தான். ஸோ ஆல்ரெடி நம்ம ரெண்டு கேம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கேம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த Chepauk Super Gillies and then இன்னொரு டீம் சம்திங் ஏதோ. And first one game Dindigul versus Lyca Kovai Kings match பார்த்துருக்கோம். ஸோ பிச்சை பொறுத்தளவு எப்படி இருந்திருக்குன்னா நீங்கள் ஆவரேஜாக ஃபஸ்ட் இன்னிங் ஸ்கோர் வந்து ஒரு நூற்றி ஐம்பது டு நூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படிங்கிற மாட்டம் சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட் கேம் இப்போ நான் லைவ்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த Chepauk Super Gillies and I Dream Tiruppur Tamizhans. So இந்த கேமில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணது ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ். ஸோ நம்ம சொன்னதுலேருந்து ஒரு பத்து ரன் எக்ஸ்ட்ராவாக தெரியுது, நூற்றி எழுபதோ சம்திங் என்னமோ அடிச்சிருந்தாங்க. அண்ட் ஹை ஸ்கோரிங் கேம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் இருபத்தி நாலு மேட்ச் இந்த வென்யூவில் நடந்திருக்கு. இதில் நாலே முறை மட்டும்தான் இரநூறு ப்ளஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ நல்லாவே தெரியுது, நீங்கள் டூ ஹண்ட்ரட்லாம் அடித்தா ஒரு வின்னிங் டோட்டல் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இடத்துல நம்ம உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இருபத்தி நாலு மேட்ச் நடந்து நாலே கேமு தான் உங்களுக்கு இரநூறுக்கு மேலே ஸ்கோர் இருக்குது அப்படிங்கும் பொழுது மீதி எல்லா கேமுமே இரநூறுக்கு கம்மி அப்படிங்கும் பொழுது ஸோ பிச்சில் வந்து அவ்வளோ ஈஸியாக பேட்டிங் பண்ணுறதுக்கு இருக்காது அப்படிங்கிற மாட்டம் தெரிய வருது. அண்ட் சேசிங் டீம் நிறைய முறை வின் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு முறையில் பதினாலு முறை சேசிங் டீம் வின் பண்ணியிருக்கு. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக தெரியலாம். பட் எந்த கேப்டன் டாஸை வின் பண்ணாலுமே சேசிங் அப்படின்றத தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ லாஸ்ட் கேமுமே பார்த்தோம், லைக்கா தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க, திண்டுக்கல் டிராகன்ஸ் அதை சேஸ் பண்ணாங்க. இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா I Dream Tiruppur Tamizhans first batting பண்ணாங்க, சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் இப்போ சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காரணத்தினால ரெண்டு டீம் கேப்டன்ஸுமே அந்த டாஸ் அப்படி வின் பண்ணால் சேசிங் அப்படிங்கிறதான் சூஸ் பண்ணுவாங்க. சரி, அந்த லாஸ்ட் கேம் நான் சொல்லியிருந்தேன், அந்த ஃபஸ்ட்டு கேம் ஓப்பனிங் கேம் இந்த கிரவுண்டில் நல்லா நடந்துச்சு, Lyca and then Dindigul match. So அதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது பாருங்கள், லைக்கா நூற்றி ஐம்பது தான் அடித்தாங்க, எட்டு விக்கெட் விட்டுட்டாங்க. ஸோ அந்த கேமை பொறுத்தல அஸ்வின் ரெண்டு எடுத்திருந்தாரு. அண்ட் then Varun சக்கரவர்த்தி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தார். அண்ட் சந்தீப் வாரியர் ரெண்டு எடுத்திருந்தாரு. ஸோ ஃபாஸ்ட் பவுலர் ஓவரால் நாலு விக்கெட் எடுத்தாங்க. அதாவது திண்டுக்கல் ஃபஸ்ட் பவுலிங் போடும்போது அண்ட் ஸ்பின்னர்ஸ் ரெண்டு. அண்ட் இதே வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா போடும்போது ஷாருக் கான் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் ரெண்டு எடுத்தார். அண்ட் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஒன்று எடுத்தாங்க. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கும்போது பெரிய லெவலில் பவுலர்ஸால் அந்த விக்கெட் எடுத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை நீங்கள் இதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விக்கெட் அதிகப்படியாக கிடைக்குது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டியூ ஃபேக்டர் அப்படிங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நீங்கள் பண்ணுறதை விட செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஸோ அதனால தான் கேப்டனு டாஸ் வின் பண்ணால் சேசிங் சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மட்டும் சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இந்த ரெண்டு டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் பர்டிகுலர்லி இந்த எஸ்என்ஆர் காலேஜ் கிரிக்கெட் கிரவுண்டில் சில பிளேயர்ஸ் சில ரெக்கார்ட்ஸ் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ அதை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அஜிதேஷ குருசுவாமி நல்லாவே தெரியும், ஒரு பவர் ஹிட்டர், அடிச்சாடக்கூடிய ஒரு பிளேயர், பால் பை பால் ரன்ஸ்க்கு போகக்கூடிய ஒரு பிளேயர். ஆறு மேட்ச்சில் நூற்றி தொண்ணூத்தோரு ரன்னு, நூற்றி பன்னெண்டு ஹையஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இதே கிரவுண்டில் அவர் செஞ்சுரி அப்படிங்கிறத அடித்து கொடுத்துருக்காரு. அண்ட் நூற்றி தொண்ணூத்தோரு ரன்னுங்கிறது ஒரு டீசெண்டான ஒரு ஆவரேஜ் தான் வச்சுருக்காரு. Arun Karthik experience player, I P L ஆன அனுபவம்லாம் நிறையவே இருக்குது. நாலு மேட்ச்சில் தொண்ணூற்றி ரெண்டு ரன்னு, நாற்பத்தி ஏழு தான் அதிகபட்சம். ஸோ அருண் கார்த்திகை பொறுத்தளவு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராக இருந்தாலுமே பெரிய லெவலில் ரன்ஸ் இந்த கிரவுண்டில் அவருக்கு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ பட் என்ன தான் இருந்தாலுமே ஒரு முக்கியமான ஒரு பிளேயர். அண்ட் என்எஸ் ஹரிஸ் நாலு மேட்ச்சில் முப்பத்தி ஆறு ரன்னு மூணு விக்கெட். ஸோ ஒரு டீசெண்டான ஒரு ஆல்ரவுண்டராக தெரிய வராரு. ஏன்னா நாலு மேட்ச்சில் முப்பத்தி ஆறு. ஸோ பேட்டிங்கில் பெருசாக இல்லை, அண்ட் பவுலிங்லேயும் மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இப்படின்னா இருந்திருக்கு கொஞ்சம், பட் சொல்கிற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அண்ட் சோனியாவது ஒரு இம்பார்ட்டன்ட் ஆல்ரவுண்டர் நெல்லை ராயல் கிங்ஸில் அஞ்சு மேட்ச்சில் நூற்றி ரெண்டு ரன்னு, நாற்பத்தி மூணு அதிகபட்ச ஸ்கோர் இந்த கிரவுண்டில் அடித்து வச்சிருக்காரு. அண்ட் ஆறு விக்கெட். ஸோ ஒரு டீசெண்டான ரெக்கார்ட் இருக்குது, ஒரு ஆல்ரவுண்டருக்கு தேவையான ஒரு ரெக்கார்ட்ஸ் தரமாக இருக்குது. அண்ட் சஞ்சய் யாதவோட ரெக்கார்ட்ஸ் பாருங்கள், ஏழு மேட்ச்சில் முந்நூற்றி இருபது ரன்னு, நூற்றி ரெண்டு அதிகபட்சம் செஞ்சுரி அடிச்சிருக்காரு Trichy player. And two wickets. So wicket காலத்தில் விக்கெட் பெருசாக இல்லை. அண்ட் பேட்டிங்கில் தரமாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பிரதர்ஸுமே சூப்பராக பண்ணியிருக்காங்க, சோனு யாதவ் அண்ட் சஞ்சய் யாதவ். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வென்யூவில் நம்ம முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பிளேயர்ஸ். இந்த பிளேயர்ஸ்டேருந்து பர்ஃபார்மன்ஸ் வரலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மட்டும் தெரிய வருது. ஸோ ஏன் இதை நான் எடுத்து சொல்கிறேன்னா, ஒரு சில பிளேயர்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்ச கிரவுண்ட் இருக்கும்ல, ஸோ அந்த பிளேஸ் அந்த கிரவுண்டுனாலே ஆட்டோமேட்டிக்காக ரன்ஸ் வந்துடும். ஸோ அதனால தான் இந்த பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்து கொடுக்கறதுக்கான காரணம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை ராயல் கிங்ஸ் பிளேயரு திருச்சி கிராண்ட் சோலாவுக்கு அகேன்ஸ்டாக என்ன பண்ணியிருக்காங்க, plus Trichy Grand Cholas player Nellai Royals Kings அகேன்ஸ்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஜஃபர் ஜமால் மூணு மேட்சஸில் நூற்றி நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காரு. நெல்லை ராயல் கிங்ஸ்னால் அவருக்கு கொஞ்சம் பிடிக்கும் போல இருக்குது. ஆவரேஜாக கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேலே இருக்குது. அண்ட் ஹையஸ்ட்டு தொண்ணூற்றி ஆறு. அருண் கார்த்திக் ரெண்டு மேட்ச்சில் தொண்ணூற்றி ஏழு ரன்னு, ஒரே மேட்ச்சில் எண்பத்தி நாலு அடிச்சிருக்காரு அதிகபட்சம். அப்படிங்கும்போது இன்னொரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கம்மியான ரன்ஸ் தான், ஜஸ்ட் ஒரு டென் ரன்ஸ் வந்திருக்கு.
ஸோ டீசென்ட் ஆவரேஜ் இருக்குதே, ஒரு ஐம்பது பக்கம் வச்சிருக்காரே திருச்சிக்கு அகெயின்ஸ்டா. அஜிதேஷ குருசுவாமி ரெண்டு மேட்ச்சில் அறுபத்தி ஒன்று, ஐம்பத்தாறு ஹையஸ்ட்டு, ஆவரேஜ் முப்பதுக்கு மேலே இருக்குது. கே ஈஸ்வரன் ஒரு மேட்ச்சில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு, new ball bowler. And P Saravanakumar ஆறு மேட்ச்சில் எட்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு NRK அகெயின்ஸ்டா, நெல்லை ராயல் கிங் அகெயின்ஸ்டா. அண்ட் அதிசராஜா டேவிட்சன் மூணு மேட்ச்சில் நாலு விக்கெட். ஸோ இப்போ திருச்சி பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பேட்டிங்கை காட்டிலும் பவுலிங்கில் நல்லா பண்ணியிருக்காங்க against Nellai Royal Kings. So நல்ல பேட்டில் தான் இருக்குன்னு எதிர்பார்ப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ரெண்டு டீமோட ப்ராபபிள் பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும்? So probable playing eleven means நான் என்ன சொல்ல வரேன்னா, இது என்னுடைய ஒரு கணிப்புப்படி இந்த பதினோரு பிளேயர் அவங்க விளையாடலாம் அப்படிங்கிற மாட்டம் எனக்கு தோணுது. ஸோ அந்த பதினோரு பிளேயர் தான் நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ யார் யார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓப்பனிங்கை பொறுத்தளவு அருண் கார்த்திக் கேப்டன் ப்ளஸ் முகமது அதாம் கான். ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர்ஸ். இந்த ரெண்டு பேரையுமே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது, ஏன்னா ரெண்டு அதிரடி பிளேயர்ஸில் யார் வேணுனாலும் எப்போ வேணுமாலும் அவுட் ஆகலாம். So Mohammed Azam Khan and Arun Karthik and Ajitesh Guruswamy நல்ல power hitter and same time நல்ல ரெக்கார்ட்ஸும் இந்த கிரவுண்டில் பார்த்துட்டோம். ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு அகைன்ஸ்ட் திருச்சி, முப்பது ஆவரேஜும் இருக்குது. ஸோ மஸ்ட் பிக்காக இருப்பார். P Nirmal Kumar right hand batsman and right arm leg spinner. So தேவைப்பட்ட பவுலிங்கும் நிர்மல் குமார்கிட்ட வாங்கலாம். Rithik Eswaran wicket keeping batsman left hander. Sonu Yadav important allrounder and N S Harish அவரும் important allrounder left hand batsman plus left arm spinner. And Ajay Krishna new ball bowler, swing பண்ணக்கூடிய ஒரு bowler. And Rocky Bhaskar right arm leg spinner. Villi Valliappan Yuvatheeswaran experience player right arm medium, more or less death ஓவர்ஸில் use பண்ணக்கூடிய ஒரு bowler. And J Rohan. So இவரை பற்றி எனக்கு பெருசாக ஸ்டாட்ஸ் தெரியல, நான் இப்போ தான் இந்த ஒரு டிஎன்பிஎல்ல அவரை நான் பார்க்குறேன். சரி, இந்த ஒரு பிளேயிங் லெவன் நம்ம சொல்லிட்டோம். ஸோ நெல்லை ராயல் கிங்ஸை பொறுத்தளவு யார் எவ்வளோ ஓவர்ஸ் போடுவாங்க, இதில் யார் ரொம்ப முக்கியத்துவமான பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த டீமை பொறுத்தளவு வள்ளியப்பன் யுவதீஸ்வரன் நமக்கு ஃபர்ஸ்ட் பவுலிங்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாப்புல இருக்கும். காரணம் டெத் ஓவர்ஸில் அவர் ரொம்ப முக்கியமாக இருப்பார். ஸோ அந்த காரணத்தினாலேயே சொல்கிறேன், வள்ளியப்பன் யுவதீஸ்வரன் நீங்கள் ஃபஸ்ட்டு பவுலிங் எடுத்து நெல்லை ராயல் கிங்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வள்ளியப்பன் யுவதீஸ்வரன் ரொம்ப முக்கியம், நாலு ஓவர் போடக்கூடியவர். And P Rocky, so Rocky Bhaskarar leg spinner, அவரும் நாலு ஓவர் போட்டுருவார். அண்ட் then Sonu Yadav நாலு. ஸோ பன்னெண்டு ஓவர் இங்கே நமக்கு கம்பல்சரி தெரியுது. And Ajay Krishna new ball bowler, நல்லா புரிஞ்சுக்கோங்க, நியூ பால்லாம் மூவ் பண்ணுவார். ஸோ அந்த ரெண்டு மூணு ஓவர் நியூ பாலில் போட்டுருவார். அடி வாங்கலைன்னா அன்லஸ் நாலு ஓவருமே போட்டுருவார். அடி வாங்கிட்டாருன்னா மூணு ஓவரோடய நிப்பாட்டிடுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட அஜய் கிருஷ்ணா நாலுன்னு நம்பலாம், சோனு யாது நாலு எட்டு, ராக்கி பாஸ்கர் நாலு பன்னெண்டு, வள்ளியப்பன் யுவதீஸ்வரன் பதினாறு. அண்ட் மீதம் இருக்கக்கூடிய நாலு ஓவர் ஜே ரோஹன் நல்லா பண்ணாருன்னா நாலு ஓவர் போடுவார், இல்லைன்னா ரெண்டு ஓவர். அண்ட் என்எஸ் ஹரீஸ் ரெண்டு. ஸோ இவங்க ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் சேர்ந்து நாலு ஓவர் போடுவாங்க. மீதி எல்லாருமே நாலு நாலு ஓவர் வரையிலுமே போடலாம். இதில் யாருனாச்சும் கொஞ்சம் அடி வாங்கிட்டா என்எஸ் ஹரீஸ்க்கு கொஞ்சம் ஓவர் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும் நம்ம சொன்னதை விட. Next Trichy Grand Cholas Waseem Mohammed last year தான் பிக் பண்ணாங்க. நல்ல ஒரு ப்ராமிசிங் யங்ஸ்டர், நல்ல பேட்டிங்கில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. அண்ட் வாஷிங்டன் சுந்தர் கிடையாது, அன்அவைலபிள், இந்த மேட்ச்சில் அவர் இல்லை. ஸோ அவரை நம்ம நேம் பண்ணியிருக்கோம். பட் அவருக்கு பதிலாக யார் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். And Jagadeesan Kaushik allrounder and batting நல்லாவே ஆடுவார். You Mukilesh இவரும் ஆல்ரவுண்டர் தான், right arm off spinner. Sanjay Yadav allrounder, left hand batsman and left arm spinner. Jafar Jamal power hitter, அடிச்சாடக்கூடிய ஒரு பிளேயர் டவுன் the order வந்து. Rajkumar Ravi Rajkumar right arm medium fast bowling, அந்த ஸ்லாக் ஓவர்ஸ் போடுவார், பர்டிகுலர்லி டெத் ஓவர்ஸ் போடக்கூடிய ஒரு player and lot of power hitting. And Saravanakumar new ball plus டெத்தில் போடுவார். ஆந்தோனி தாஸ் கேப்டன் ஆல்ரவுண்டர், நாலு ஓவருமே ப்ரிஃபர் பண்ணுவார். அதிசயராஜா டேவிட்சன் அந்த சைடான் ஆப்ஷன் இருக்கும். ஸோ சைடாம் ஆக்ஷன் அப்படிங்கிறது மலிங்கா போடுவார்ல, அந்த மாட்டம் போடக்கூடிய ஒரு பவுலர். ஸோ நிறைய விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இவர் தான் I think டிஎன்பிஎல்ல ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரா என்னன்னு தெரிய தெரியல, பட் அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே கட்டாயம் இருப்பார் Adithyaraja Davidson. And K Eswaran new பாலில் போடுவார். அடி வாங்கினாருன்னா பெருசாக ஓவர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. சரி, இப்போ இந்த திருச்சி டீம்ஸை பொறுத்தளவு எப்படி ஓவர் அவங்க போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங்டன் சுந்தர் கிடையாது, ஸோ அவரை விட்டுருவோம். அண்ட் சஞ்சய் யாதவ் மூணு ஓவர் வரையிலும் போடலாம், நல்லா பண்ணால் நாலு, அதிகபட்சம் நாலு போட்டுருவார், இல்லைன்னா மூணு தான். ரவி ராஜ்குமார் ரெண்டு அல்லது மூணு, சரவணகுமார் நாலு, ஆந்தனி தாஸ் நாலு எட்டு, அதிசயராஜா டேவிட்சன் நாலு, கே ஈஸ்வரன் நாலு இல்லைன்னா மூணு. ஸோ இதில் சரவணகுமார் நியூ பால் ஈஸ்வரனோட போடுவார், ரெண்டு ரெண்டு ஓவர் போடுவாங்க. ஸோ சரவணகுமார் நாலு, ஆந்தனி தாஸ் நாலு எட்டு, அதிசயராஜா டேவிட்சன் அவங்களோட டெத் ஓவர் பவுலர் பன்னெண்டு, அண்ட் ரவி ராஜ்குமார் ரெண்டுன்னு வச்சா கூட பதினாலு, கே ஈஸ்வரன் மூணுன்னு வச்சா கூட பதினஞ்சு, சஞ்சய் யாதவ் ரெண்டு பதினேழு, யூ மிக்லேஷ்கிட்டேருந்து ஒரு ரெண்டு பத்தொம்போது. ஸோ ஜே கௌசிக் அவரும் ரெண்டுலேருந்து மூணு ஓவர் போடுவார். ஸோ இங்கே எக்கச்சக்கமான ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கிறனால சரவணகுமார், ஆதித்யராஜா டேவிட்சன், ஆந்தனி தாஸை தவிர மீதி யாருமே ஃபுல் ஓவர்ஸை கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க. இன்கேஸ் வாஷிங்டன் இருந்தாருன்னா அவரு நாலு ஓவர் போடுவார். ஸோ அதனால் எக்கச்சக்கமான ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டீம். நம்ம ஓவர்ஸ் அப்படிங்கிறது கரெக்டாக சொல்ல முடியாது. மூணே மூணு பேரை தான் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லலாம். Athisayaraja Davidson, P Saravanakumar and Anthony Das, இவங்க தான் அவங்களோட பிரைமரி பவுலர்ஸ். மற்ற எல்லாருமே கலந்து மீதி ஓவர்ஸ் எட்டு பத்து ஓவர்ஸ் போடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அண்ட் நம்ம சொன்னாப்புல வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக அவங்க யாரை உள்ளே கொண்டு வருவாங்கன்னு தெரியல. ஸோ டாஸ் போட்டதுக்கப்புறம் தான் அதுவும் நமக்கு தெரிய வரும்.
ஓகே, இப்போ நம்ம டீம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ யார் யாரை எடுத்தால் நம்ம இந்த மேட்சுக்கு ஈஸியாக வின் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேமை பொறுத்தளவு நான் டீம்ஸ் அப்படிங்கிறது பிக் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா அருண் கார்த்திக் அண்ட் அஜிதேஷ குருசுவாமி ரெண்டு important wicket keeping batsman. So இதில் விக்கெட் கீப்பிங் பண்ண போகிறது அஜிதேஷ குருசுவாமி தான். ஸோ அருண் கார்த்திக் ஃபீல்டில் தான் இருப்பார் ஆஸ் அ கேப்டனாக. அண்ட் பேட்டிங்கில் ஜஃபர் ஜமாலை மட்டும்தான் எடுத்திருக்கேன். அண்ட் ஆல்ரவுண்டர்ஸில் தான் நிறைய ஆல்ரவுண்டர்ஸை நான் போயிருக்கேன். Sonu Yadav, Sanjay Yadav must pick. J Kaushik நல்ல டீசென்ட் ஆல்ரவுண்டர். பவுலிங்கில் அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது, பட் பேட்டிங் தரமாக பண்ணுவார். N S Harish decent allrounder, power hitter, finish பண்ணக்கூடிய பிளேயர். அண்ட் பவுலிங்கில் ரெண்டுலேருந்து மூணு ஓவர் போடுவார். அண்ட் ரவி ராஜ்குமாரும் சேம் பவர் ஹிட்டர் அண்ட் ரெண்டுலேருந்து மூணு ஓவர் வரையிலுமே ஓவர்ஸ் போடுவார். அண்ட் பி சரவணகுமார் நாலு, அதிசயராஜா டேவிட்சன் நாலு and B Rocky. So B ராக்கியை பொறுத்தளவு லெக் ஸ்பின்னர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயராக இருப்பார் அகெயின்ஸ்ட்டு திருச்சி கிராண்ட் சோலாஸ். ஏன்னா நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் இருக்கிறனால இவரோட பவுலிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம் பேட்ஸ்மேனுக்கு. ஸோ அதனால் அவரை பிக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டீமை பொறுத்தளவு உங்களுக்கு நிறைய லோ பிக்ஸ் தெரியும். யார் யாருன்னா particularly N S Harish, B Rocky, Saravanakumar and J Kaushik. So and Ravi Rajkumar. இதில் particularly Ravi Rajkumar, N S Harish, B Rocky, J Kaushik இவங்க நாலு பேருமே very very low pick. Low pick means வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த எஸ்எல் ஹெட்டு ஹெட்டில் நாலு பேரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அட்லீஸ்ட் இதில் ரெண்டு பேரை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, பட் நாலு பேரை எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்க. பட் நான் நாலு பிளேயருமே எடுக்கிறேன். காரணம் இவங்கள்ட்ட அந்த பொட்டன்ஷியல் ப்ளஸ் பவுலிங் இருக்குது அந்த ஆல்ரவுண்டர். இப்போ ஜே கௌசிக்னா சொல்லலாம் ஷியோராக ரெண்டு ஓவர் போடுவார், ரவி ராஜ்குமார் ரெண்டு போடுவார், என்ஹெச் ஹரிஸ் ரெண்டு போடுவார் left arm spinner, and B Rocky நாலு ஓவர்ஸ் போடுவார். காரணம் நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் திருச்சி சைடு இருக்கிறனால இவர் விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு பிளேயர்ஸ் ஆஸ் அ டீமை வச்சு பார்க்கணும். இப்போ நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் இருந்தால் left arm spinner plus leg ஸ்பின்னருக்கு wicket அதிகம் கிடைக்கும். இதே லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய இருந்தால் ஆஃப் ஸ்பின்னருக்கு நிறைய விக்கெட் கிடைக்கும். ஸோ அந்த மாட்டெல்லாம் நீங்கள் டாக்டிக்கல் மூவ்ஸ் எடுத்தால் தான் வின் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் நான் டீம் பிக் பண்ணியிருக்கேன். Next captain vice captain. Particularly இந்த கேமை பொறுத்தளவு கேப்டன் சஞ்சய் யாதவுக்கே கொடுங்க. நல்ல ரெக்கார்ட்ஸ் இருக்குது பேட்டிங்கில். ஸோ நல்ல பிளேயர் அண்ட் பவுலிங்கில் போட்டு விக்கெட் எடுத்து கொடுத்தா போனஸ் ப்ளஸ் பேட்டிங்லேயும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் கேப்டன் அண்ட் அவருடைய தம்பி Sonu Yadav vice captain. So அந்த ரெண்டு பிளேயருக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். மற்றபடி பேட்ஸ்மேனையோ பவுலரையோ நான் நம்ப போகிறது கிடையாது. ஆல்ரவுண்டர் சைடே போய்க்கலாமே சேஃபாக அந்த கேமை பொறுத்தளவு. So captain Sanjay Yadav and vice captain Sonu Yadav. So இந்த டீமை பொறுத்தளவு நான் டாஸ் போடுறதுக்கு முன்னாடி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் டீம் பிக் பண்ணியிருக்கேன். டாஸ் போட்டதுக்கப்புறம் பிளேயிங் லெவலில் மாற்றம் இருக்கும். வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக யார் வராங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் வச்சு ஒரு சில பிளேயர்ஸ் மாற்றம் இருக்கும். அண்ட் பவுலிங் எந்த டீம் ஃபஸ்ட்டு போடுதோ அதுக்கு தகுந்தாப்புல பவுலிங் டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு சில மாற்றம் எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் நான் கடைசியில் என்ன டீம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க்கு வீடியோ கீழே இருக்குது.
ப்ளஸ் நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கான் இருக்குல்ல பக்கத்தில், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் வந்து வீடியோ எப்போ போடணும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆன் ஆயிரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே ஈஸியாக நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணி கொடுங்களேன். ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு கொஞ்சம் பூஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நான் இவ்வளோ எஃபெக்ட் எடுத்து போடுறேன் அப்படிங்கும்பொழுது இன்னும் வியூஸ் நிறைய கிடைக்கும். ப்ளஸ் எனக்கும் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் கொடுக்க தோணும். ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ப்ளஸ் லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ண பார்க்குறேன். அண்ட் அடுத்த ஒரு ப்ரெடிக்ஷனில் பார்ப்போம் கைஸ். Bye bye.